அயோத்தி மக்கள் ஆனந்தத்தில் திளைத்த 12 நாட்கள்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடலில் நம்ம அயோத்தி மக்கள் சக்கரவர்த்திக்கு 4 பிள்ளைகள் பிறந்ததை எப்படி கொண்டாடினாங்கன்னு பார்த்தோம். வீதி தோறும் எண்ணெய், களபம், புனுகு, சந்தனம்னு எல்லா வாசனை பொருட்களையும் இறைச்சு ஒரே குதூகலமா இருந்தாங்க. அப்பப்பா, அந்த மகிழ்ச்சி வெறும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்ல. அது எப்படி தொடர்ந்ததுன்னு கம்பர் இப்போ விவரிக்கிறார். வாங்க கேட்போம்.
இத்தகை மாநகர் ஈர் அற நாளும் சித்தமுறும் களியொடு சிறந்தே தத்தமை ஒன்றும் உணர்ந்திலர் தாவா மெய்த்தவன் நாமம் விதிப்ப மதித்தான்.
இத்தகை மாநகர் ஈர் அற நாளும். இத்தகை மாநகர், ஆஹா, இப்படி ஒரு அழகு, இப்படி ஒரு பெருமை கொண்ட அயோத்தி மாநகரம். அந்த நகரத்து மக்களும் அந்த நகரத்து வீதிகளும், ஏன் அந்த மண்ணுமே கூட மகிழ்ச்சியில திளைச்சு போயிருந்தது. ஈர் அற நாளும், ஈர் அருன்னு கம்பர் சொல்றார். ஈர்னா 2, அருணா 6. ஆக இரண்டையும் ஆறையும் பெருக்கினால் 12. ஆமாங்க, தொடர்ந்து 12 நாட்களுக்கு அந்த மகிழ்ச்சி அடங்கவே இல்லை. அரசகுல வழக்கப்படி குழந்தை பிறந்த 12ஆம் நாள் பெயர் சூட்டுறது ஒரு மரபு. அந்த மரபையும் கம்பர் இங்கே நினைவுபடுத்துறார். சித்தம் உறும் களியொடு சிறந்தே. சித்தம் உறும் களியொடு சிறந்தே. சித்தம்ங்கிறது மனம். அந்த மக்கள் எல்லோர் மனசுலையும் அளவு கடந்த களிப்பு, ஆனந்தம், பரவசம். அந்த சந்தோஷம் அவங்கள அள்ளிக்கிட்டு போயிருச்சு. அந்த மகிழ்ச்சியில அவங்க திளைச்சு போயிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த மகிழ்ச்சி கூடிக்கிட்டே போச்சு. தத்தமை ஒன்றும் உணர்ந்திலர். தத்தமை ஒன்றும் உணர்ந்திலர். அப்பப்பா, ஒருத்தருக்கு ஒருத்தர், ஏன் அவங்கவங்க தங்களை பத்தியே மறந்துட்டாங்க. அதாவது நான் இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு வேலை இருக்குங்கிற உணர்வே இல்லாம இந்த ராஜகுமாரர்கள் பிறந்த மகிழ்ச்சியில கரைஞ்சு போயிட்டாங்க. தங்களை மறந்து, உலகத்தையே மறந்து, ஒட்டுமொத்த அயோத்தியும் ஒரே ஆனந்த கடல்ல மிதந்துச்சுங்க. தாவா மெய்த்தவன் நாமம் விதிப்ப மதித்தான். தாவா மெய்த்தவன், தாவான்னா அழிவில்லாத, குறையாத, மெய்த்தவன்னா உண்மையான தவ வலிமை கொண்டவர். யாருங்க அவர்? அவர்தான் தசரத சக்கரவர்த்தியின் குலகுருவும் அளவிலா ஞானமும் தவமும் கொண்டவருமான வசிட்ட மாமுனிவர். அந்த முனிவருக்குத்தான் உலகியல் கடமைகளும் காலத்தின் முக்கியத்துவமும் தெரியும் இல்லையா? நாமம் விதிப்ப மதித்தான். இப்போ 12 நாட்கள் முடிஞ்சு போச்சு. இந்த ஆனந்த களிப்புல மக்கள் தங்களை மறந்து இருந்தாலும் வசிட்ட மாமுனிவர் கடமைய மறக்கல. அந்த 4 குழந்தைகளுக்கும் பெயர் சூட்டும் நேரம் வந்துடுச்சுன்னு அவர் மனசுல நினைச்சார். அந்த ஞான கண் கொண்டவர் சரியான நேரத்தை பார்த்து சரியான காரியத்தை செய்ய தயாரானார்.
பாருங்க, கம்பர் எப்படி ஒரு நகரத்தின் ஒட்டுமொத்த உணர்வையும் ஒரு முனிவரின் ஞானத்தையும் ஒரே பாடலில் பிணைத்துக் கொடுக்கிறார். இந்த பாடல் வழியா அயோத்தி மக்களின் அன்பு எவ்வளவு உன்னதமானதுன்னு நமக்கு புரியுது. அடுத்த பாடல்ல வசிட்ட முனிவர் ராமனுக்கு எப்படி பேர் சூட்டினார், அந்த பேரின் பின்னணி என்னங்கிறதை மிக அழகாக பார்க்க போறோம். காத்திருங்கள்.